தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 8/5/2024 புதன்கிழமை, பரணி நட்சத்திரம். மதியம் 2:17 வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இன்றைக்கு கார்த்திகை விரதம். கந்த பெருமானை சொந்த பெருமானாய் நினைத்து நாம் வழிபட்டால் வந்த துயரங்கள் வாயிலோடு நிற்கும். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, இன்றைக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா பரணி நட்சத்திரம் பிறக்கிற போதே சுக்கிரசை இருக்கும். சுக்கிரன்கிறது அசுரகுரு, அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. வெள்ளி சுக்கிர வேந்தே அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. அள்ளி கொடுப்பதில் உனக்கு இணை யாரும் உண்டோன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுக்கிரனாக இருந்தாலும் கூட சுக்கிர திசையிலே குரு திசை நடந்தாலும், குரு திசையிலே சுக்கிர புத்தி நடந்தாலும், இந்த சுக்கிரனும் குருவும் ஒன்றுக்கு ஒன்று பகை கிரகம். பொதுவாக இது அசுரகுரு, அது தேவகுரு. அதனால் குரு திசையில் சுக்கிர புத்தி நடந்துச்சு அப்படின்னா, ஒருத்தர் சொன்னார், எனக்கு சுக்கிர புத்தி நடக்குது, எனக்கு நிறைய விரயமாயிருச்சு அப்படின்னாரு. எல்லாரும் சுக்கிரன் வந்தால் நல்லா இருக்கும்னாங்க, ஆனால் விரயமாயிருச்சுனாரு. காரணம் என்னென்னா, அவருக்கு நடக்கிற புத்தி தான் சுக்கிர புத்தி, திசை குரு திசை. ஒன்றுக்கொன்று பகை என்று வருகின்ற பொழுது நிறைய விரயங்கள் ஆகுமா. இதை பற்றி ஒரு பாடல் உண்டு. குரு திசையில் சுக்கிரனின் புத்தி வந்தால் கொடுக்கின்ற செல்வமெல்லாம் விரயமாகும், பருவத்தில் மனம் நடக்கும், தொழிலில் லாபம் பல மடங்கு வந்தடையும். ஆனால் இங்கு தருகின்ற சுக்கிரனுக்கு எதிரியான தங்கவான் குருபுத்தி நடப்பதாலே, அதாவது இந்த பொன்னவன் சொல்கிறது யாருன்னா குரு பகவான, அவருடைய புத்தி நடப்பதாலே ஒரு பங்கு வரவு வந்தால் இரு மடங்காய் உடனுக்கு உடன் விரயம் வந்து சேரும். பொறுமையுடன் செயல்பட்டால் புகழ் கிடைக்கும், புது முயற்சி மேற்கொண்டால் கவனம் தேவைன்னு அந்த பாடல் சொல்லுது. அப்படி என்ன அர்த்தம் அப்படின்னா, குரு திசையில் சுக்கிரபுத்தி வந்தால் நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தாலும் கூட குரு சுக்கிர வழிபாடு உங்களுக்கு தேவை. பணங்கள் நிறைய வரும், வந்த மறு நிமிஷமே செலவாயிரும். பர்சில் வச்சா மறுநிமிடமே செலவாயிருச்சேன்னு சொல்லி கவலைப்படுவீங்க. ஆனால் அதை நல்ல விரயமாக மாற்றிக்கொண்டால், சுப விரயமாக மாற்றிக்கொண்டால் வீண் விரயத்திலிருந்து கூட நீங்கள் விடுபடலாம். நம் புத்தி கூர்மையின் காரணமாக நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அந்த விதத்திலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள இயலும் என்ற கருத்தை தெரிவித்து, எனவே குரு திசையில் சுக்கிரபுத்தி நடந்தாலும் சுக்கிர திசையில் குருபுத்தி நடந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு அவர்கள் செயல்பட வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்து இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டிய நாள் இன்று. எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. இன்றைக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கின்றார். சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களின் ஆதிக்கம். எனவே நிறைவான நாள் என்றாலும் கூட நிகழ்கால தேவைகள் கொஞ்சம் நிதானத்தைத்தான் பூர்த்தியாகலாம். அதே நேரத்தில் ஆறிலே கேது இருப்பதால் மறைமுக எதிர்ப்புகள் உண்டு. மறைமுக எதிர்ப்புகளை வெல்ல வேண்டுமானால் உங்களுடைய முன்னேற்றத்தை அருகில் இருப்பவர்களிடம் தெரிவிக்கக்கூடாது. இன்று புதன்கிழமை அனுமன் வழிபாடு ஆனந்தம் வழங்கும். கார்த்திகை விரதம் என்பதனாலே முருகனையும் வழிபடுவது நல்லது.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஜென்மகுருவின் ஆதிக்கம். லாபஸ்தானத்திலே ராகு, அந்த ராகுவோடு செவ்வாய் இருக்கிறார். விரையாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருந்தால் விரயத்துக்கேற்ற லாபம் உங்களுக்கு வரலாம். எந்த நேரத்தில் எந்த செலவு செய்ய நினைக்கிறீர்களோ அதற்குரிய தொகை முன்னதாகவே வந்து சேரும். விட்டுக் கொடுப்பதன் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வெளியுலக தொடர்பு விரிவடையும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகத்தில் சிறப்பான பலன் உங்களுக்கு உண்டு. மிதுனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் நாள். உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு நன்றாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, தொழில் செய்ய நினைத்தால் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புகளும் உருவாகலாம். ஒரு சிலர் VRS பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து தொழில் தொடங்கலாமா என்று சிந்திப்பார். அதற்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவும் நல்ல நாள் இந்த நாள். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்தில் சனி இருக்கின்றார். பயணங்களால் பலன் கிடைக்காது. பக்குவமாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும். பண தேவைகளும் உடனுக்குடன் பூர்த்தியாகாது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் வருவதற்கான அறிகுறி தென்படும். சிம்மராசி நேயர்களே, ஏழிலே சனி இருக்கின்றார். கரைந்த சேமிப்புகளை இன்று ஈடுகட்டப் போகின்றீர்கள். குரு பத்திலே இருப்பதால் பதவியில் மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. உத்தியோகத்தில் கூட மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்களா என்பது சந்தேகம்தான். ஒரு சிலருக்கு வேலை மாற்றங்கள் திருப்தி இல்லாமலும் போகலாம். என்ன இருந்தாலும் இன்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். மனக்குழப்பம் அதிகரிக்கும். மதிப்பும் மரியாதையும் தக்க வைத்துக் கொள்வது அரிது. மாற்றுக் கருத்துகளோடு எண்ணிக்கை உயரும். கல்யாண முயற்சிகள் கைகூடுவது போல் தோன்றி கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லலாம். கவனம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இடமாற்ற சிந்தனை மேலோங்கும் நாள். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. குருவினுடைய பார்வை இரண்டில் இருப்பதால் பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கிறது என்றாலும் கூட மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். சக பணியாளர்களை அனுசரித்துக் கொள்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சொல்லை செயலாக்கி காட்டும் நாள். தொழில் வளர்ச்சி திருப்தியாகவே இருக்கிறது. துணையாக இருக்கும் நண்பர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். புதிய வேலைக்கு நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் அது கைகூடும். குறிப்பாக அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கிடைத்து மகிழ்ச்சி தரலாம். உங்களுடைய ராசி அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது ராசிநாதன் செவ்வாய் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கின்றார். இன்று கார்த்திகை விரதம். பாக்கியங்கள் கிடைக்க முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எதையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செய்ய வேண்டிய நாள். மற்றவர்களை நம்பி ஏதேனும் பொறுப்புகளை ஒப்படைத்தால் நடைபெறாமல் போகலாம். கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். உங்களுடைய வாய்ப்புகள் வந்தாலும் கூட உபயோகப்படுத்திக் கொள்ள முடியவில்லையே என்று சிந்திக்கின்ற நாளாகவே இந்த நாள் இருக்கின்றது. இன்று முருகன் வழிபாடு முன்னேற்றம் வழங்கும்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு குரு பார்வை இருப்பதால் குழப்பங்கள் அகலும். பம்பரமாக சுழன்று பணிபுரிவீர்கள். உங்களுடைய பணி எதுவாக இருந்தாலும், தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். சமூகத்தில் உயர்ந்த மனிதர்களின் சந்திப்பு, பெரிய மனிதர்களின் சந்திப்பும் கிடைக்கலாம். இரண்டில் சனி இருப்பதால் பொருளாதாரம் பல மடங்கு உயரும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம். ஜென்மச்சனி என்று சொன்னாலே ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு. மூட்டு வலி, கழுத்து வலி, முழங்கால் வலி, வயிற்று வலி என்று ஏதாவது ஒரு வலிகள் வரலாம். ஆரோக்கியம் நன்றாகத்தானே நேற்று இருந்தது, இன்று இப்படி வந்துவிட்டதே, ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு செல்ல முடியவில்லையே என்றெல்லாம் கவலைப்படுவீர்கள். அஷ்டமத்தில் கேது இருக்கின்றார். இந்த கேது ராகு பயிற்சி வரை பொறுமையாக இருப்பது நல்லது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு தனாதிபதி செவ்வாய் ராசியில் இருக்கின்ற பொழுது தனவரவு திருப்திகரமாக இருக்கும். இடம் என்றைக்கோ வாங்கி போட்டது இன்றைக்கு பல மடங்கு விலைக்கு விற்கலாம். அலைபேசி வழி தகவல் ஆனந்தம் அளிக்கும். உடன்பிறப்புகளின் இல்லத்தில் நடைபெறும் திருமணமோ உடன்பிறப்புகளுக்கு நடைபெறும் திருமணத்தையோ நீங்கள் முன்னின்று நடத்தி வைக்கும் வாய்ப்பு உண்டு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.